வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்கும் மதிமுகவின் மல்லை சத்யா.
ஆனால்
பறக்கும் அரசியல் களம் பரபரப்பு நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்களே உள்ள நிலையில் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. குறிப்பாக இந்த முறை 200 தொகுதிகளுக்கு மேல் கைப்பற்றி மீண்டும் தொடர்ந்து 2வது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமாக பணியாற்றி வருகிறார். இதற்கிடையே தமிழ்நாட்டை பொறுத்தவரை தற்போது ஆளும் திமுக கூட்டணி தான் மிகவும் வலிமையாக இருக்கிறது.
இப்படி
இப்படிப்பட்ட நிலையில் தொடர்ந்து பல்வேறு புதிய கட்சிகளும் இம்முறை திமுகவோடு கூட்டணி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதற்கேற்றாற்போல்
அதற்கேற்றாற்போல் அண்மையில் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூட்டணியில் தொடர்ந்து பல்வேறு புதிய கட்சிகள் இணையும் என்று தெரிவித்திருந்தார்.
திமுக இதனால்
ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக மேலும் பல்வேறு புதிய கட்சிகள் திமுக கூட்டணியில் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க தொடர்ந்து பல்வேறு பிரபலங்களும் பல்வேறு முக்கிய புள்ளிகளும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்து வருகின்றனர்.
அதன்
அதன்படி நடிகர் சத்யராஜின் மகள் திவ்யா சத்யராஜ் அவர்கள் அண்மையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார்.
அதேபோல்
அதேபோல் மதிமுகவின் முத்துரத்தினமும் அண்மையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். இப்படிப்பட்ட நிலையில் மதிமுகவில் மிக முக்கிய புள்ளியாக இருந்து வரும் மல்லை சத்யா அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து திமுகவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது அண்மை காலமாகவே மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யாவிற்கும் Vaiko வின் மகன் துரை Vaiko விற்கும் இடையே மோதல் போக்கு நிலவி வந்தது.
இதில்
அவ்வப்போது Vaiko தலையிட்டு இவர்களது பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் தற்போது மல்லை சத்யாவிற்கும் Vaiko விற்கும் இடையே மோதல் போக்கு ஏற்பட்டுள்ளது.
அதன்படி
அதன்படி மல்லை சத்யாவிற்கு எதிராக Vaiko அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து செய்தியாளர் சந்திப்பில் பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன.
இதனால்
இனிமேல் மதிமுகவில் மல்லை சத்யாவால் நீடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
ஏற்கனவே
மதிமுகவின் முத்துரத்தினம் திமுகவில் இணைந்த போதே மல்லை சத்யாவும் அடுத்தபடியாக திமுகவில் இணைவார் என்று கூறப்பட்டது.
இதற்கிடையே
இதற்கிடையே Vaiko முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்ததால் தொடர்ந்து மதிமுக திமுக கூட்டணியில் நீடித்தது.
இதனால்
ஆனால் மல்லை சத்யா திமுகவில் இணைவதை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நிறுத்தி வைத்திருந்தார்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் தற்போது மதிமுகவில் நீடிக்க முடியாத நிலை மல்லை சத்யாவிற்கு ஏற்பட்டுவிட்டதால் அவர் விரைவில் திமுகவில் இணையக்கூடும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதன்படி
முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க மல்லை சத்யா நேரம் கேட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இதனால்
இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்பது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மதிமுக
தற்போது திமுக கூட்டணியில் நீடித்து வரும் நிலையில் முக்கிய புள்ளியாக இருந்த மல்லை சத்யா திமுகவில் இணைய இருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
மதிமுகவின்